ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு காடை தந்தூரி பார்ப்போமா? ரொம்ப இந்த மழைக்கும் குளிருக்கும் ஏற்ற மாதிரி தாந்து கா காடையை வச்சு நம்ம தந்தூரி செய்ய போகிறோம். நல்லா மூணு காடை வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு நல்லா விற்கிருக்குங்க நடுவுலெல்லாம். ஏன்னா இந்த மசாலா பிடிக்கிறதுக்காக. இன்னும் நம்ம கீராததெல்லாம் இப்படி நல்லா கீறிக்குங்க. கீறினா தான் அந்த மசாலா பிடிக்கும் உங்களுக்கு. நல்லா மூணு காடை வாங்கியிருக்கேன். அப் சாப்பிட சாப்பிட இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எவ்வளோ சாப்பிட்றோன்னே நமக்கு தெரியாது, அவ்வளோ சாப்பாடு இறங்கிடும். நீங்கள் வெறுமா கூட இப்படி பொரித்து சாப்பிட்லாம். நம்ம காடை தந்தூரி செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா எல்லாத்தையும் கீறியாச்சு. நல்லா கழுவிக்குங்க. நாலஞ்சு வாட்டி கழுவிட்டு நல்லா கீறிக்குங்க. இது வந்து நல்லா பெருசாக முழுசாக எடுத்திருக்கேன். ஏன்னா முழுசாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு தந்தூரி செய்யும்போது. அவ்வளோதான், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. மொத்தத்தையும் நல்லா கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. மூணு காடை, அதுக்கு என்னென்ன தேவைகளும் பார்த்துருவோம். இந்த மூணு காடைக்கு தான் நமக்கு என்னென்ன சொ சொல்ல போகிறோம். நம்ம அதை ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணி உள்ளே போட்டு நல்லா ஊற வைக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா காஷ்மீரி மிளகா, நம்ம கலர் போட போதில்லை, கலர் பொடி போட போது, அதுக்காக காஷ்மீரி மிளகா லைட்டாக கால் ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் ஊற்றி வறுத்துட்டேன். வறுத்துட்டு அதை தண்ணி அந்த நம்ம தண்ணியில் ஊறினதை வந்து நம்ம மிக்சியில் போட்டுருவோம். இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம், வேணும்னா நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம பேஸ்ட்டாக தான் செய்ய போகிறோம். அதுக்கு இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூன் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு. உங்களுக்கு கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து அரைச்சிருப்பேன். தயிர் ஒரு ஐம்பது எம்எல், நல்லா புது தயிராக இருக்கட்டும், புளிக்க வேண்டாம், அதையும் ஃபுல்லாக ஊற்றிடுவோம். அப்புறம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கிருமி நாசி, அதுக்காக கம்பல்சரி போட நான் எல்லாத்துக்குமே கொஞ்சம் சேர்த்துருவேன், ஒரு சி பிஞ்சு. மிளகாத்தூள் நல்லா காரத்துக்கு ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். சுவைக்கு உப்பு போடணும், மறந்துடக்கூடாது நம்ம. தனியாத்தூள் சும்மா கொஞ்சம் ஒரு கால். பெப்பர் தூள், மிளகு சீரகம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து அரைச்சிருப்பேன், அது நல்லா ஒரு அரை ஸ்பூன். எல்லாமே நம்ம மிக்சியில் போட்டு தான் ஃபஸ்ட்டு எல்லாம் கலக்க போகிறோம். அடுத்தது உப்பு, சுவைக்கேற்ப உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தந்த சுவைக்கேற்ப போட்டுக்கங்க. அந்த சின்ன ஸ்பூன் போடுறேன் உப்பு. லெமன், லெமன் இதிலே புழிஞ்சிக்கலாம், ஒரு அரை லெமன். மினிமம் ஒன் ஹவர்லேருந்து எத்தனை மணி நேரம் ஊரில், அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஊற ஊற தான் டேஸ்ட்டு. இன்றைக்கி நமக்கு வந்து நான் மினிமம் ஒரு ஒன்றரை மணி நேரம் வைக்க போகிறேன், அவ்வளோதான். ஏன்னா மணி ஆகிடுச்சி, அதனால் ஒன்றரை மணி நேரம். இதையும் புழிஞ்சாச்சு.
இப்போ நம்ம இந்த தண்ணி மீதி இந்த பத் காஞ்ச அந்த காஷ்மீர் மிளகா வச்சாலும் அதையும் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிடுவோம். இந்த பட்டர் எதுக்குன்னா லாஸ்ட்டாக சும்மா நமக்கு அந்த நம்ம தந்தூரி செய்யும்போது புகை போகிறதுக்காக நெய், எண்ணெய் இல்லை பட்டர் போடலாம். பட்டர் போட்டால் கொஞ்சம் நல்லா ஹோட்டல் ஸ்டைல் கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் ஒரு பட்டர் எடுத்து வச்சுருக்கேன், சின்ன பட்டர். இப்போ அரைச்சிடுவோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பட்டை கிராம்பு எல்லாம் அரைச்சி வச்சுருப்பேன். அது அதை வந்து சும்மா கொஞ்சம் ஒரு கால் அந்த சுவைக்கு போட்டு அரைச்சிடுவோம். இந்த இப்படி அரைச்சி வச்சுருப்பேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், க கடல் கடல் பாசி எல்லாமே சேர்த்து இப்படி அரைச்சி வச்சுருப்பேன். இப்போ அரைச்சிடுவோம். போதும், ஒரு நிமிஷம் தான். ஏன்னா எல்லாம் ஒன்று போல் கலக்கிறதுக்கு நம்ம கையில் கலக்கிறதும் இதில் கலக்கும்போது சூப்பராக கலந்துடும். அந்த தயிரும் சூப்பராக மிக்ஸ் மிஸ் ஆகிடும். இந்த பாருங்க, இந்த பக்குவத்துக்கு இப்போ நல்லா அரைச்சாச்சு. அரைச்சாச்சு நம்ம இந்த மூணு காடையிலையும் எடுத்து தண்ணி இல்லாமல் தான் இருக்குது சுத்தமாக. இதில் ஊற்றி நமக்கு அப்படியே பிசைய போகிறோம். உங்களுக்கு கையில் தான் பிசையணும். பார்த்துட்டே இருக்கீங்களா, ஒரு லைக் பண்ணிடுங்களேன். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க பண்ணிடுங்கம்மா. அவ்வளோதான். நல்லா மசாலா ஊறணும் எல்லா இடமும் உள்ள எல்லாம். நம்ம அந்த கையிலே தான் பண்ணாதான் அது சூப்பராக இருக்கும். கார சாரமாக இருக்கும். ஏன்னா நம்ம காஷ்மீரி மிளகா கலருக்கு போட்டிருக்கோம். மிளகாத்தூள், பட்டை, லவங்கம், கிராம்பு, இஞ்சி பூண்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே இப்போயே செய்யும் நம்ம மசாலா போடும்போதே நாக்கு ஊறுது. யார் யாரும் இந்த தந்தூரி செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். செஞ்சிருந்தால் கண்டிப்பாக போ கமெண்ட்டில் எழுதுங்க, நானும் செஞ்சுருக்கேன்னு. அவ்வளோதான். இந்த அப்படியே எவ்வளோ நேரம்னா மினிமம் ஃபஸ்ட்டு ஒன் ஹவருங்க. அது வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சாலும் ஓகே உங்களுக்கு. மினிமம் வந்து நான் வந்து இப்போ ஒன்றரை மணி நேரம் வைக்க போகிறேன் கரெக்டாக. நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் வச்சாலும் சரி தான். ஏன்னா அந்த வைக்க வைக்க தான் அந்த நம்ம சுவையும் டேஸ்ட் இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நமக்கு சிக்கன் இது காடை வேற ஒன்று சிக்கன் காடை எல்லாமே பஞ்சு மாதிரி ஆயிரும். ஊற ஊற மூடி வச்சுருவோம். இப்போ நம்மளுடைய காடை ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊறிச்சு சூப்பராக. அதை பாருங்க, பாக்கே உங்களுக்கே தெரியும், நல்லா திக்னஸாக அப்படியே ஆகிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து ஒரு கடாய் வைக்க போகிறோம். நம்ம கடாயில் தான் நம்ம இந்த தந்தூரி செய்ய போகிறோம். உங்களுக்கு நான் ரெண்டு வித சிக்கனில் செஞ்சுருக்கேன், உங்களுக்கு நீங்கள் போய் பாருங்கள். நம்ம இந்த இது இது க இது என்னென்னா சிக்கனில் இதேமாதிரி பேன் வச்சும் செஞ்சுருக்கேன், நம்ம கடாயிலையும் செஞ்சுருக்கேன். அதனால் அதையும் போய் பாருங்கள் நீங்கள் கண்டிப்பாக. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுருவோம்.
ஒரு கடாய் வச்சிரும். ஒரே ஒரு கொஞ்சோண்டு ரெண்டு ஸ்பூன் போல் தான் தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறோம். தேங்காய் எண்ணெய் சும்மா ரெண்டு ஸ்பூன், அவ்வளோதான். இதில் வந்து ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப நாளைக்கு இருக்குமா தேங்காய் எண்ணெய். வீட்டு தேங்காய் எண்ணெய்களை போடும்போது கூட ஒரு வாசனையும் வரும், கெட்டும் போகாதான் தேங்காய் எண்ணெய்ங்க ரொம்ப நாள் இருந்தால் கூட. இப்போ நம்ம காடையை அப்படியே வச்சுருவோம். நல்லா இப்போ ஸ்லோலேயே தான் இருக்கணும். வச்சுட்டு தான் லாஸ்ட்டாக நம்ம த அதுக்கு வந்து சூப்பராக ஒன்று பண்ணுவோம். அதை காட்டுறோம் உங்களுக்கு. ரெண்டு செட்டாக போட்டுக்கலாம். போட்டு வச்சுட்டு லாஸ்ட்டில் நம்ம ஆவி காட்டுவோம் மூடி, அதையும் பார்த்துருவோம். இப்போ ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஹையில் வைக்கல, ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். இப்போ பார்ப்போம். இப்போ ஸ்லோவிலே தான் இருக்குது. அப்படியே எல்லாம் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் கலர் நமக்கு. அந்த இப்போ அடுத்ததை மாற்றி போட்டுருவோம். நல்லா வெந்துடும். மனம் அப்படி இருக்கு, வீடே மணக்கும். அந்த தேங்காய் எண்ணெய்க்கும் நம்ம இந்த காடை மசாலாஸுக்கும் நமக்கு பட்டை கிராம்பெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, ரொம்ப சுவையாக இருக்கும். அவ்வளோதான். இதையும் அப்படியே மூடி வைக்கிறோம் ஒரு ரெண்டு நிமிஷம். ஸ்லோவிலே தான் இருக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம இந்த சின்ன சின்னதெல்லாம் போட்டுருவோம். ஏன்னா இது வேக தான் நமக்கு லேட் ஆகும். இந்த சின்னதெல்லாம் சீக்கிரம் வெந்துடும். உங்களுக்கு அப்படியே சைட்லேயே வச்சுருவோம். அவ்வளோதான். எல்லாம் ஸ்லோவிலே தான் இருக்குது. அப்புறம் திருப்பி மாற்றி போட்டுக்கலாம். அவ்வளோதான். அப்படியே வேகட்டும். இப்போ இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கும். இதை அப்படியே மாற்றி போட்டுருவோம். இப்போயே வெந்துருச்சு. அந்த நமக்கு ஸ்லோலியே பாருங்கள், அவ்வளோ அழகாக வெந்துருச்சு. உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது சாப்பிட. தந்தூரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் சிக்கனில் தான் செஞ்சுருப்பீங்க. காடையில் இதே மாதிரி மழை நல்லா குளிருக்கெல்லாம் செய்யுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். சளி பிடிச்சிருந்தாலும் உடனே நமக்கு இந்த மசாலாலாம் போடுறதுக்கு சரியாயிடும், மிளகெல்லாம் போடுறதுக்கு. நிறைய இதுவே சூப்பராக பஞ்சு மாதிரி வெந்துருச்சு. நான் ரெண்டு நிமிஷத்தில் இறக்கிட வேண்டியதான். இப்போயே பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள் கலர். இந்த தந்தூரி ஸ்டைலுக்கு இந்த சட்டியில் தான் செய்ய போகிறோம். லாஸ்ட்டில் இந்த லைட்டாக நம்ம அப்படியே வச்சு சூடு பண்ணிவிட்டு இதில் தான் நம்ம வைக்க போகிறோம். அதுக்கு தேவையானது ஒரு சின்ன கொட்டாங்குச்சி தேவை. நம்ம ஹோட்டல் சைடு அந்த புகையோடு வரும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. அதுக்கு ஒரு கொட்டாங்குச்சியை எரிய வச்சு தண்ணில் ஆஃப் பண்ணிவிட்டு இப்படி நம்ம நடுவில் வச்சிடணும். வச்சுட்டு தான் இந்த மீதி எல்லா சிக்கனையும் வைக்கணும். இது காடையும் நம்ம சிக்கன் செஞ்சு செஞ்சு சிக்கன் தான் வருது நமக்கு. காடையும் சுற்றி வர வச்சிடணும். இந்த இருக்கு இந்த பார்த்திங்கன்னா இந்த பட்டர் எடுத்து வச்சுருக்கப்ப அதையும் மேலே போட்டுட்டு நம்ம அப்புறம் இந்த இது வெந்ததை அப்படியே தூக்கி வச்சு ஆஃப் பண்ணிடணும். இப்போ இந்த சட்டி சூடாக தான் ஆகிட்டுருக்கு. ஆனால் சட்டி சுட சுடாக இருக்கும்போது தான் நமக்கு அப்படியே சூப்பராக இருக்கும், அந்த ஹோட்டல் சுவை கிடைக்கும். இப்போ அடுத்து நம்ம அதை பார்த்து சிக்கன் இது காடையை பார்த்துருவோம். காடை முடிய போகுது. அதுக்காக நான் வந்து இந்த கொட்டாங்குச்சியை சூடு பண்ண வச்சுட்டேன் நமக்கு. ஏன்னா சூடாக இருந்தால் இதுக்கு முடியும் போது இதை வச்சு நமக்கு ரெடி பண்ண கரெக்டாக இருக்கும். இது தேவையில்லாத ஒரு கிண்ணத்தில் அந்த கொட்டாங்குச்சி எரிய வச்சுருவோம். ஏன்னா அது பாடு பொறுமையாக எறிவிட்டு அதுக்குள்ள இது முடிஞ்சிடும். இப்போ வந்து நம்ம காடையை பாருங்கள் ரெடியாகி முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது நம்ம அந்த சட்டியை தூக்கி இதில் வச்சுருவோம். இதுலேயும் நம்ம வைக்கலாம். நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக நல்லா டேஸ்ட் வரதுக்காக தான் சட்டி வைக்கிறோம். சட்டி தான் மனம் ரொம்ப சூப்பர் உங்களுக்கு வச்சாச்சு. சட்டி நல்லா ஹீட் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம ரெடியானதை இதில் அப்படியே போட்டுருவோம். செமையாக இருக்கும். பார்த்தே எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஒன்றுமே ஒரு சொட்டு எண்ணெய் தான், ஒரே ஒரு ஸ்பூன் தான் ஊற்றினா அது எவ்வளோ சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே வச்சாச்சு. சிம்மில் தான் இருக்குது. இப்போ ஸ்டவ்வை அணைச்சாச்சு. நம்ம இந்த கொட்டாங்குச்சியை இப்போ அணைச்சிடுவோம். எரிஞ்சிருச்சு. இது உள்ளே வச்சுருவோம். உங்களுக்கு வச்சுட்டு இந்த பட்டரை போட்டுருங்க. பட்டரையும் போட்டாச்சு. அப்படியே மூடிடுங்க. அது எவ்வளோ ஆவி வருதுன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே அந்த ஆவிலேயே சூப்பராக அந்த வருது பார்த்தீங்களா, ஆவிலேயே அந்த ஹீட்டுக்கும் அதுக்கும் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுட்டு சாப்பிட்டுடலாம். சூப்பராக இருக்கும். அந்த பட்டரும் உருகி அந்த வாசனையும் நமக்கு தந்தூரி வாசனையும் சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. நான் அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ ஆவியெல்லாம் போயிடுச்சு, எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. பாக்கியா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லோரும் பிடிச்சதா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். சிம்பா நியூ சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்து வச்சு சுவையும் பார்க்கணும்ல, அது எவ்வளோ பஞ்சு மாதிரி வெந்திருக்குன்னு தந்தூரி. நம்மளுடைய இது இப்போ சூப்பராக முடிஞ்சிச்சு பாருங்கள் காடை தந்தூரி. அந்த தானே நம்ம அந்த கொட்டாங்குச்சி கருங்கொண்டு எடுத்து போட்டுடணும், அவ்வளோதான். இப்போ டேஸ்ட்டும் பார்த்துருவோமா? சூப்பராக இருக்கும். எல்லாருமே ஒரு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். வெறுமாவே நம்ம இந்த மழைக்கு சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், பிக்கிறேன், எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். அதுதான் மெயின், அந்த சாஃப்ட்னஸ் தான் நம்ம போடுற மசாலாக்கு. எப்படி இருக்குது பாருங்க. ம் அப்பா அப்பா வேறு லெவலுங்க. உண்மையாகவே இந்த மழைக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. பஞ்சு மாதிரி பீயுது பாருங்க. நமக்கு ஹோட்டலோட தோத்துச்சு. இங்கே பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இதுக்கு பிள்ளைங்களுக்கு வேணால் மைனஸ் கூட வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. நான் செஞ்சுருக்கேன் இதை மாதிரி. எல்லாமே இப்படி ரசித்து ருசிச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சிம்பா நியூ சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். நம்ம எல்லாம் செஞ்சுட்டு எதுக்கு கடாயில் வந்து மண் சட்டியில் வச்சோன்னா, மண் சட்டி வந்து உண்மையாகவே ஒரு பாரம்பரியமாக அதை செய்யும் போதே ஒரு சுவை வந்துடும். அதுதான் அந்த ஹீட்டுக்கு மட்டும் மண் மண் சட்டியில் வச்சேன், வேறு ஒன்றும் இல்லை. Okay, bye.